ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். இது பாருங்கள், பின்னங்கள் ஃபஸ்ட்டு பாடம். அதுக்கப்புறம் இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் ரெண்டு இவற்றை முயல்கன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிறது, அதனால நான் பார்ட் ஒன்னுன்னு போட்டிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? இருபத்தி ஒன்று பேஜ் நம்பரில் ரெண்டு இவற்றை முயல்கன்னு கொடுத்துருப்பாங்க. அது இது வந்து மேலே இருக்கிறது, புரிஞ்சுதுங்களா? அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பதினெட்டில் எத்தனை ஆறுகள் உள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது வகுக்கணும். அப்போ வகுக்கணும்னா இது பாருங்கள், எட்டு வகுத்தல் ஆறு. அப்போ இது எப்படி வகுக்கணும்? பதினெட்டு வகுத்தல் ஆறுனா பதினெட்டு பை ஆறுன்னு எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஓர் ஆறு ஆறு மூ ஆறு பதினெட்டு. அப்போ இது பார்த்தீங்கன்னா மூணுன்னு வரும் ஆன்சர் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஐந்தில் எத்தனை ஒன்று பை நாலுகள் உள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ அஞ்சால் இது வகுக்கணும். அப்போ பாருங்கள், ஐந்தில் உள்ள ஒன்று பை நாலுகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை டு இது அஞ்சில் இது நம்ம வகுக்கணும். அப்போது அஞ்சு வகுத்தல் ஒன்று பை நாலு. அப்போ இது எப்படி வகுக்கணும்னு பாருங்கள். இப்போது வகுத்தல் கொடுத்துருக்கனால எப்படி வகுக்கணும்னு தெரியாது, அதனால இதோட தலைக்கீழியாக நம்ம பண்ணணும். அப்போ தலைக்கீழியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் வரும். அப்போது ஒன்று பை நாலின் தலை கீழி is equal to நாலு பை ஒன்று. அப்போது இந்த இடத்துல நாலு பை ஒன்று போட்டு பெருக்கல் போட்டுடணும். அப்போ அஞ்சு பெருக்கல் நாலு பை ஒன்று. அப்போ பாருங்கள், பகுதியில் இருக்கிறது பெருக்கிடணும், கீழே இருக்கிறது அது அப்படியே தான் இருக்கும். அப்போது ஐநாள் இருபது. இது ஒன்று கீழே இருக்கிறதுனா அதெல்லாம் எதுவும் மதிப்பு கிடையாது, அதனால இருபது. அப்போ அஞ்சில் ஒன்று பை நாலு வந்து இருபது முறை இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், ஒன்று பை மூணு வகுத்தல் அஞ்சு. ஒன்று பை மூணு அஞ்சாக வகுக்கணும். அப்போ பாருங்கள், இது ஒன்று பை மூணு வகுத்தல் அஞ்சு is equal to இது அஞ்சோட தலைக்கீழ் என்ன? தேர்ஃபோர் ஐந்தின் தலைக்கீழி is equal to ஒன்று பை அஞ்சுன்னு வரும். அப்போது அஞ்சு இடத்துல ஒன்று பை அஞ்சுன்னு போடணும், இது பெருக்கலாக மாறிடும். அப்போது ஒன்று பை மூணு பெருக்கல் ஒன்று பை அஞ்சு. அப்போது தொகுதியில் இருக்கிறது பெருக்கினா பகுதியில் இருக்கிறது பெருக்கிடணும். அப்போது ஒன்று பெருக்கல் ஒன்று பை மூணு பெருக்கல் அஞ்சு. அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன? ஒரு ஒன்று ஒன்று, மூ அஞ்சு பதினஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று பை பதினஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.